வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. தமிழ் அரசியல் பரப்பின் தேசிய முகங்கள் என குறிப்பிடப்படும் முகங்களின் சந்திப்புகள் தற்போது தென்னிலங்கை அரசியல் தலைவர்களுடன் தீவிரமாக இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சந்திப்புகளில் எது சொந்தங்களாக இல்லையென்றால் தொடர்கதையாக போகின்றதோ தெரியவில்லை. அதன் அடிப்படையில் வடக்குக்கான தனது 4 நாள் பயணத்தை இன்று முடித்துக் கொண்டு மீண்டும் கொழும்பு ஏகிய srilankaவின் எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் களமிறங்க தயாராக உள்ளவருமான சஜித் பிரேமதாசாவும் தனது பயணத்தில் முக்கியமான சந்திப்புகளை நடத்தி ஏகியுள்ளார். இலங்கை தீவில் இந்த வருடத்தின் இறுதியில் இடம்பெறக்கூடிய முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் கொழும்பு அதிகார மையத்துக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படாமல் இருப்பதற்காக IMF ஆகிய அனைத்துலக நாணய நிதியம் இலங்கைக்குரிய தனது கடன் தொகையில் மூன்றாவது தவணையாக இருக்கும் 336 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு இன்று அதிகாரபூர்வமாக பச்சை கொடியை வழங்கிய நிலையில் தென்னிலங்கை அரசியல் முகங்களின் தேர்தல் சந்திப்புகளும் நகர்வுகளும் தொடர்கின்றன. IMF மூன்றாம் தவணை நிதி கடாட்சம் கிட்டியமை srilankaவின் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க போன்ற முகங்களை புழுகப்படுத்தி இன்று ஒலிவாங்கிகளை பிடிக்க வைத்தது. அவ்வாறாக ஒலிவாங்கியை பிடித்த ஷெஹான் சேமசிங்க இந்த கடன் நிதியை கிட்ட வைத்த அனைத்து முகங்களுக்கும் நன்றி நன்றி என செப்பிய நிலையில் இந்த புழுகம் குறித்து ரணில் விக்ரமசிங்கவும் ஒரு அறிக்கையிடலை வெளியிட தயாராகிவிட்டார். நிச்சயமாகவே ரணிலின் இந்த அறிக்கையிடலில் 2022ஆம் ஆண்டில் யாரும் பொறுப்பேற்காத நாட்டை பொறுப்பேற்று அந்த நாட்டை நிமிர்த்தி IMF மூன்றாம் தவணை நிதியை பெற்றுக் கொடுத்த நன்றிக்காவது நீங்கள் எனக்காக ஒரு வாக்கு போடக்கூடாதா என்று ஒரு மறைமுக இறைஞ்சலும் இருக்கத்தான் செய்யும். தென்னிலங்கையின் இந்த அதிர்வுகளுக்கு அப்பால் தமிழர் தரப்பு நடத்தி வரும் சந்திப்புகளின் அதிர்வுகளும் தொடர்கின்றன. அந்த வகையில் சஜித்துடன் ஏற்கனவே சந்திப்பை நடத்திய தமிழரசு கட்சியின் குழுவில் முக்கியமான இடத்தில் இருந்த சுமந்திரன் நேற்று கொழும்பில் உள்ள இந்திய பெரியனரின் இந்தியா ஹவுஸில் வைத்து பெரியனரின் ராஜதந்திரி சந்தோஷ் யாவுடனும் பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரங்கள், வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி உட்பட்ட சில விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதான நறுக்கு முத்தாய்ப்பு ஒன்று வழங்கப்பட்டாலும் சஜித் மற்றும் அனுரகுமார ஆகியோரை சந்தித்தீர்களே, என்ன செய்தி என்ற விடயத்தில் பெரியனரின் ராஜதந்திரி ஒரு அப்டேட்டுக்குரிய நாடிபிடிப்பை நிச்சயமாக சுமந்திரனிடம் செய்திருப்பார். ஏற்கனவே பிரசல்ஸில் ராஜதந்திர பணிகளை மேற்கொண்ட சந்தோஷ் யா என்ற ராஜதந்திரிக்கு தமிழ் தலைமைகளிடமிருந்து சில விடயங்களை போட்டு வாங்கும் ராஜதந்திரத்தை செய்வது ஒன்றும் பெரிய விடயமல்ல. இந்த நிலையில் தமிழரசு கட்சியுடன் சந்திப்புகளை நடத்திய சஜித் பிரேமதாசா அதனுடன் உரசல்படும் கட்சிகளையும் விட்டு வைக்கவில்லை. அந்த வகையில் நேற்று விக்னேஸ்வரன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருடனும் அவர் சந்திப்புகளை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதாக கூறும் தாங்கள் அதில் எந்த அதிகாரங்களை வழங்கப் போகின்றீர்கள் என தான் நறுக்காக வினவியதாக கூறும் ரணில் பரிவு விக்னேஸ்வரன் இவ்வாறாக தான் எழுப்பிய வினாவுக்கு தான் எதனை தருவதாக வாக்குறுதி வழங்கினேனோ அதனை நிச்சயமாக தருவேன் என சஜித் பிரேமதாச பதிலளித்ததாக கூறுகிறார். அதேபோலவே தமிழ் மக்களின் பிரச்சனைக்கு உண்மையான தீர்வு ஒற்றையாட்சியை மாற்றுவதுதான் என்ற ஒரு இடித்துரைப்பை தான் சஜித்துக்கு வழங்கியதாகவும் விக்கி கூறுகிறார். விக்கி இவ்வாறு குறிப்பிட சஜித்துடன் சந்திப்பை நடத்திய EPRLF கட்சியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் சஜித் பிரேமதாசாவுடன் நடத்திய பேச்சுக்கள் srilankaவின் எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்திய பேச்சுக்கள் என்ற விடயத்தை மறுத்துக் கொள்ளவில்லை. எனினும் இந்த சந்திப்பின் போது கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் தென்னிலங்கை தலைவர்களால் ஏமாற்றப்பட்டதால் தான் இந்த முறை தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்க வேண்டி ஏற்பட்டதாக தான் சஜித்துக்கு நேரடியாக சொல்லியதாகவும் சுரேஷ் சொல்கிறார். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் நகர்வுக்கு குடிசார் சமூகங்களும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஆதரவை வழங்கியதான செய்தியையும் சஜித்தின் காதில் அவர் போட்டு வைத்ததாக கூறுகிறார். தமிழர் தரப்பிலிருந்து களமிறக்கப்படும் பொது வேட்பாளரை தோற்கடிக்க பாடுபட வேண்டும் என கடந்த வார இறுதியில் யாழ்ப்பாணத்தில் தான் நடத்திய ஒன்று கூடலில் சுமந்திரன் சூளுரைத்த நிலையில் சுமந்திரனின் அந்த சூளுரைக்கோ இல்லையென்றால் அந்த கூட்டத்தில் தாம் பங்கெடுக்காத நகர்வுக்கோ இன்னமும் பகிரங்கமாக பொது வேட்பாளர் ஆதரவு தரப்பு பதிலளிக்காத நிலையில் சஜித் பிரேமதாசாவுக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லிய விடயங்கள் சுமந்திரனுக்கு உரிய பொசிவாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இவ்வாறான தேர்தல் பரப்புரைகள் இருந்தாலும் ரணிலின் தற்போதைய பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான கமுக்கங்கள் கொழும்பில் இடம்பெறுவதான ஐயங்களுக்குரிய ஆதாரங்களும் வெளிப்படத்தான் செய்கின்றன. அந்த வகையில் இந்த மாத முடிவுடன் ஓய்வு பெறவுள்ள srilankaவின் சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்துக்கு 6 மாத காலத்துக்கு மேலும் பதவி நீடிப்பை வழங்குமாறு அண்மையில் அரசியலமைப்புக்கு பரிந்துரைத்த விடயத்தில் srilankaவின் உண்மை மற்றும் நீதிக்கான சட்ட வல்லுநர்கள் குழு உஷாரடைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ரணிலின் இந்த நகர்வுக்கு எதிராக நகர்வது குறித்தும் அது ஆய்வுகளை மேற்கொள்கின்றது. தற்போதைய சட்டமா அதிபருக்கு பதவி நீடிப்பை வழங்கும் ரணிலின் இந்த நகர்வுக்கு பின்னால் அவரது பதவிக்கால நீடிப்பு சூட்சுமங்கள் இருப்பதான ஐயங்கள் உள்ள நிலையில் இந்த நகர்வுகள் வருகின்றன. ஆனால் மறுபுறத்தே ரணில் தரப்போ இந்த பதவி நீடிப்புக்கு வேறு காரணங்களை கூறுகின்றது. 2019ஆம் ஆண்டில் இலங்கையை நாசகாரமாக உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்காகவும் அதனை மையப்படுத்திய சட்ட விவகாரங்களுக்காகவுமே சட்டமா அதிபருக்கு 6 மாத கால பதவி நீடிப்பு கோரப்படுவதாக ரணில் தரப்பு கூறுகிறது. ரணில் தரப்பு கூறுவது ஒருவேளை சரியாக இருக்குமோ என்பதற்குரிய அறிகுறியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக புதிய விசாரணை குழு ஒன்று ரணில் விக்ரமசிங்கவினால் நியமிக்கப்பட்ட நகர்வும் வந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக srilanka புலனாய்வு துறைக்கு கிட்டிய தகவல்கள் மற்றும் இவ்வாறாக கிட்டிய தகவல்களை அரச புலனாய்வு பிரிவு, தேசிய புலனாய்வு பிரிவு ஆகியன எவ்வாறு கையாண்டன என்ற விடயத்தை ஆராய்வதற்காகவே ரணில் இந்த புதிய விசாரணை குழுவை அமைத்திருக்கின்றார். ஓய்வு பெற்ற நீதிபதி அல்விஸ் தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த குழு தனது அறிக்கையை எதிர்வரும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அறிக்கை வழங்கப்பட்டு சில வார காலத்தில் இலங்கை தீவு அரசு தலைவர் தேர்தலை எதிர்கொள்ளும் ஒரு காலத்தை எதிர்நோக்குவதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இலங்கையில் ஆயுத மோதல்கள், அரசியல் கிளர்ச்சிகள், இல்லையென்றால் உள்நாட்டு போர் காரணமாக உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வது குறித்து ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை கிட்டிய கையுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் புதிய விசாரணை குழுவொன்றை ரணில் நியமித்திருப்பது உற்றுநோக்கலுக்குரிய விடயம். இதற்கிடையே ரணில் தேர்தலை ஒத்திவைக்க முயற்சிப்பது ஐக்கிய தேசிய கட்சிக்கு முடிவுரையை வழங்கும் என எச்சரிக்கும் விடாது கருப்பு மஹிந்த ராஜபக்ஷ தமது தரப்பில் களமிறக்கப்படும் அரசு தலைவர் வேட்பாளர் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படுவார் என குறிப்பிடுகிறார். ஆகமொத்தம் இலங்கையின் அரசியல் அதிர்வுகள் இவ்வாறு தொடர தமிழ் ஊடகர்கள் மீதான வன்முறை அதிர்வுகளும் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் வடக்கின் முக்கிய ஊடகரான தம்பித்துரை பிரதீபனின் வதிவிடம் மீது இன்று அதிகாலையில் 2 உந்துருளிகளில் சென்ற ஐவர் அடங்கிய குழு ஒன்று தாக்குதலை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளது. வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு வீட்டின் வரவேற்பறையில் இருந்த பொருட்களுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களுக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளது. திருநங்கைகளின் உணர்வுகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சடிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் இந்த வன்முறை கும்பலால் வீட்டுக்குள் வீசப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் வடக்கில் ஊடகர்கள் மீது இவ்வாறு வன்முறை அதிர்வுகளை கட்டவிழ்த்து விடுவது, கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள அஞ்சும் அதிர்வுகளை நீட்சியடை வைப்பது சோகமான ஒரு விடயமாகவே தொடர்கிறது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இஸ்ரேலிய ராணுவம் இன்று அதிகாலை மக்களின் பாதுகாப்பு வலயம் என தானே அறிவித்த தெற்கு காசாவில் உள்ள அல் மவாசி மீது தாக்குதல்களை தொடுத்துள்ளது. காசா போர் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை நடத்திய விசாரணையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய இரண்டு தரப்புமே போர்க்குற்றங்களையும் அனைத்துலக சட்டங்களையும் கடுமையாக மீறியது தொடர்பான ஒரு விசாரணை அறிக்கை நேற்று வெளிவந்த நிலையில் இன்று பலஸ்தீனர்களின் பாதுகாப்பு வலயம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காசாவில் அடுத்த மாதத்திற்குள் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பட்டினியை எதிர்கொள்ள நேரிடும் என ஐக்கிய நாடுகள் எச்சரித்த நிலையில் கடலோர நகரமான அல் மவாசி மீது இஸ்ரேலிய கடற்படை படகுகளும் இன்று பீரங்கி தாக்குதல்களை நடத்தின. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கிழக்கு ரஃபா மீதான இராணுவ நடவடிக்கைக்கு முன்னர் அங்குள்ள மக்களை அல் மவாசி பகுதிக்கு செல்லுமாறு அறிவித்த இஸ்ரேலிய இராணுவம் அதனை ஒரு பாதுகாப்பு மண்டலம் என அப்போது அறிவித்த நிலையில் இப்போது அதன் மீது தானே தாக்குதலை தொடுத்துள்ளது. இஸ்ரேலிய இராணுவத்தின் இந்த அறிவிப்பை நம்பி கடந்த சில நாட்களாக 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ரஃபாவிலிருந்து வெளியேறி அல்மவாசி உட்பட்ட பகுதிகளுக்கு தப்பிச் சென்ற நிலையில் தற்போது அல்மவாசி பகுதி மீது தானே பிரகடனப்படுத்திய பாதுகாப்பு வலயம் மீது இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதலை நடத்தி வருகிறது.
காசாவின் மக்கள் தொகையில் 2/3 பங்குக்கும் அதிகமான மக்கள் இப்போது 69 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள நெரிசலான பகுதிக்குள் வாழ நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டமை பலஸ்தீன மக்கள் மீதான அவலங்களை மேலும் பேரவலமாக மாற்றியுள்ளது. இதற்கிடையே போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் தொடர்பாக அமெரிக்க ஆதரவுடைய இஸ்ரேலிய முன்மொழிவுக்கு இன்னமும் இஸ்ரேலிய அரசாங்கமும் ஹமாஸும் பகிரங்கமான உறுதிமொழிகளை வழங்காததால் அமெரிக்கா முன்மொழியும் இந்த போர் நிறுத்தமும் ஊசலாட்ட நிலையிலேயே உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கினால் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவில் பொது தேர்தலுக்குரிய நாட்களும் நெருங்கி வரும் நிலையில் பிரித்தானியாவில் பொது தேர்தல் பரப்புரைகள் சுமூகமாக இடம்பெற்றாலும் பிரான்சில் பொது தேர்தல் களம் சூடாகவும் அதிர்வுகளுக்குரியதாகவும் மாறி வருகிறது. குறிப்பாக கட்சிகளுக்கு இடையிலான குழப்பங்களையும் நாடளாவிய போராட்டங்களையும் இந்த பொது தேர்தல் தீவிரப்படுத்தி வருகின்றது. இந்த தேர்தலில் தீவிர வலதுசாரியான மரைன் லூப்பனின் ரெசம்பிள்மோ நேஷனல் எனப்படும் தேசிய பேரணி கட்சி முன்னிலை பெறும் என கருதப்படுவதால் இந்த கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் குடியரசுக் கட்சி தேசிய பேரணி கட்சியுடன் வைத்த கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து குடியரசுக் கட்சி தலைவர் எரிக் சியோட்டி கட்சி பிரதிநிதிகளால் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நகர்வு அதிர்வுகளை உருவாக்க, மறுபுறத்தே இன்னொரு கட்சியான மறுசீரமைப்பு கட்சியும் தேசிய பேரணியுடன் வைத்த உறவு காரணமாக அதன் முக்கிய முகமான மரியான் மரிச்சேலும் விலக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தேர்தலூடாக தற்போதைய அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோனின் கட்சியும் LR கட்சியும் தேய்ந்து காணாமல் போய்விடும் என்ற எதிர்வு கூறல்கள் வருகின்றன. தற்போதைய நிலையில் தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி கட்சிக்கு 457 தொகுதிகளில் முன்னிலை இருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலை விட பிரான்ஸ் பொது தேர்தல் வித்தியாசமானது என்பதாலும் இரண்டு சுற்றுக்களாக அவை இடம்பெறுவதாலும் இறுதி தேர்தல் முடிவுகளில் மாற்றங்கள் இருக்கக்கூடும். பிரான்ஸ் பொது தேர்தல் நிலவரங்கள் இவ்வாறு இருக்க, எதிர்வரும் ஜூலை 4 பொது தேர்தலை காணும் பிரித்தானியாவில் தொழிற்கட்சி இன்று தனது தேர்தல் அறிக்கையை, அதாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகிறது. தொழிற்கட்சி தலைவர் சர் கேர் ஸ்டாமர் இந்த அறிக்கையை வெளியிட உள்ளார். இந்த தேர்தல் அறிக்கையில் ஜூலை 4ஆம் தேதிக்கு பின்னர் கேர் ஸ்டாமர் பிரித்தானியாவின் பிரதமராக பதவியேற்றால் தொழிற்கட்சி அரசாங்கம் செய்ய உள்ள திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பிரித்தானியாவின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதன் மூலமே பிரித்தானியாவின் பொது சேவைகளுக்கு தேவையான நிதியை வழங்க முடியும் என்ற அடிப்படையில் தொழிற்கட்சியின் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த விஞ்ஞாபனத்தில் தேர்தலுக்கு பின்னர் வரி விதிப்புகளில் பெரும் மாற்றங்கள் வராது என்பதற்கு உறுதி வழங்கப்படுகின்றது. ஆனால் நாட்டின் எரிசக்தி துறையில் அரசுக்கு சொந்தமான முதலீடுகளை இறக்குவது, பிரித்தானிய காவல்துறைக்கு ஆளணியை மேலும் திரட்டுவது, தொடருந்து சேவைகளை தேசிய மயமாக்குவது உட்பட்ட சில முக்கியமான திட்டங்கள் இருக்கின்றன. இந்த தேர்தல் அறிக்கையில் இங்கிலாந்தில் உள்ள ஆரம்ப பாடசாலைகளில் இலவச காலை உணவை வழங்குவதற்கும், இங்கிலாந்தில் 16 வயதுக்குட்பட்டவர்கள் எனர்ஜி ட்ரிங்க் எனப்படும் பானங்களை வாங்குவதற்கு தடை விதிக்கப்படுவதற்குரிய ஆதாரங்களும் உள்ளன. அத்துடன் NHS எனப்படும் பிரித்தானியாவின் தேசிய மருத்துவ சேவையை மேலும் மேம்படுத்துவது, அரச மருத்துவ சேவையில் புதிய உபகரணங்களை கொள்வனவு செய்வது மற்றும் பல் மருத்துவ சேவையில் கூடுதலான மருத்துவர்களை களமிறக்குவது உட்பட்ட விடயங்களும் தொழிற்கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.